அதை தெரிந்து கொள்ள வேண்டும். சுவாமிகள் சொல்கிறார்கள், அறிதல் உணர்தல் என்பதே வணங்குதல். வணங்குறாங்க இல்லையா? இன்னைக்கு ஒரு குருவையோ ஒரு கடவுளையோ சென்று வணங்குகிறார்கள் என்றால் அந்த வணக்கத்துக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. அது என்னன்னா, குருநாதா கடவுளே, உன்னை நான் தெரிந்து கொள்ள வேண்டும், நான் உன்னை அறிந்து கொள்ள வேண்டும். அறிதல் உணர்தல் என்பதே வணங்குதல். உண்மையான வணக்கம் அதுதான் இல்லையா? வெறும் நமஸ்காரம் பண்றான். என்ன ஒரு மடத்துல வந்து பல மடாதிபதியா இருக்கிறான்னு கூப்பிட்டாங்கம்மா. இதுல வளவனூர்ல இருந்தப்போ நல்ல வசதியான ஒரு மடம் இருக்குது சொல்லிட்டு நல்லா ஊர் பெரிய மனுஷங்கன்னு ஒரு நாலு பேர்லாம் வந்து இடுப்புல துண்டெல்லாம் கட்டிக்கின்னு நமஸ்காரம் பண்ண பண்ணி கூப்பிட்டாங்க. ஏன்னா அந்த சாமியார் ஒரு நல்ல சின்ன வயசுல இருந்து துறவியா இருந்திருந்தாரு. இப்ப சமாதி ஆயிட்டாரு. ஒரு பத்து வருஷமா யாருமே இல்லை, தென்னந்தோப்புலாம் இருக்குது, நீங்க வந்து அது கொஞ்சம் நிர்வாகம் பண்ணா நல்லா இருக்கும் கூப்பிட்டாங்க. அப்ப அதுல ஒருத்தர் உந்து நல்ல உடம்பு அப்படி இருக்குது, பெரிய மனுஷங்கன்னு போது அதுக்கேற்ற மாதிரி இருப்பாங்க இல்லையா, போட்டு உழுந்து நமஸ்காரம் பண்ணார். அப்பதான் அம்பாள் சொன்ன, பாடுற வெளியே வெளியில தான் நமஸ்காரம் பண்றாங்க, அவங்கள நம்பி ஏமாந்து போயிடாத, அவன் என்ன நினைக்கிறான் பாருன்னு அந்த நினைப்பை காட்டினார். அது நினைப்பு அம்ப ஆண்டவன் காட்டினாதான் உண்டு. ஆனா காட்டுவான் அதெல்லாம். நம்ம நல்ல அந்த அளவுக்கு நல்லவங்களா இருந்தா, நம்ம அந்த அளவுக்கு இறைவனை சரணடைஞ்சு பகவானே கதின்னு வாழ்ந்தோம்னா பகவான் எல்லாத்தையும் சொல்லிக் கொடுப்பான். ஆனா அவனால இருந்து எல் சின்ன சின்ன விஷயம்லாம் அவன் தான் சொல்லி கொடுப்பான். நம்மளுக்கு தெரியாது, நம்மளுக்கு என்ன தெரியாது ஆன்மீகத்தில், நம்மளுக்கு என்ன ஒரு மண்ணும் தெரியாது. அதனால அவன் தான் சொல்லி கொடுத்தான், பாடுறா அவங்களுடைய எண்ணத்தை காட்டுற. அவர் நமஸ்காரம் பண்ணும்போது நமஸ்காரம் பண்றாரு, என்ன பண்ணணும்? பக்தியோட பண்ணணும் இல்லையா? சாமி நம்ம நமஸ்காரம் பண்றோம், இவர் ஒரு சாமியார், நமஸ்காரம் பண்ணா நம்மளுக்கு நல்லது, புண்ணியம், இவரை நம்ம வணங்குறதுக்கு கொடுத்து வச்சிருவோம். இந்த மாதிரி நல்ல எண்ணங்கள்ல ஓடி இருக்கணும். ஆனா ஓடவே இல்லை. அம்பாள் காட்டினா அவர் நமஸ்காரம் பண்றாரு, அந்த மடத்துக்கு தானே அதிபதியாரு கூப்பிடுறாங்க. ஆஹ் எங்க சொத்தை துண்டுறதுக்கு நாங்க உன் காலில் ஊந்து கூட வேண்டியதாகுது. பகீரின்ச்சு பத்தியா? அந்த இடத்துல அம்பாள் இல்லைன்னா நான் தோத்து போயிருப்பேனா? அம்பாள் எனக்கு சொல்லி கொடுத்து நான் தோத்துட்டு இருப்பேன். நான் அந்த வெளி நமஸ்காரத்தை மட்டுமே பார்த்து மயங்கி, ஆஹா இவ்வளவு பெரியவங்களா வந்து கூப்பிடுறாங்கடா, இவங்கள நம்பிதான்டா நம்ம போய் அங்க இருக்கணும்னா நரகமா இருக்க வாழ்க்கை எனக்கு இல்லையா? நான் எல்லாம் கல்யாண காட்சி வாடா சொத்து சுகம் வாடா துறந்துட்டு வந்தது எதுக்குன்னா நிம்மதியா இருக்கலான்னு தான். அவங்க போய் மாட்டிக்கின்னு இருப்பான், மாட்டிக்கின்னு அவங்க என்ன மேய்க்கிறதும் இவங்க சட்டத்திட்டம் போறதும். அப்பா அதனாலதான் சொல்றேன், நான் ஏன் அம்பாளுக்கு இவ்வளவு நன்றி காட்டினா இந்த வசந்த நவராத்திரி கொண்டாடணும், ஏன் சாரத நவராத்திரி கொண்டாடணும்னா, அம்பாலோ இல்ல முருகரோ இல்ல விநாயகரோ எனக்கு செஞ்சிருக்கிற உதவியில சாதாரண உதவியே இல்ல, சின்ன சின்ன உதவி இல்ல, பெரிய பெரிய உதவி. ரொம்ப இக்கட்டான இடத்துல இருந்தெல்லாம் காப்பாத்தி இருக்கிறாங்க. காப்பாத்தி காப்பாத்தி கொண்டு வராங்க. ஏன்னா அவங்களாம் சொல்லுவாங்க, எங்க சுயநலம் தாண்டா, எங்களுக்கு காரியம் அவங்களோட மூலமா சில இறை பணியெல்லாம் நடக்கணும், அதனாலதான் உன்னை சேஃப்டி பண்ணி கூட்டு வரோம்னு சொல்லிட்டு அவங்களும் ஓப்பனா தான் சொல்லுவாங்க. அதனால அந்த இடத்துல அவங்க அது இந்த இடத்துல இப்படி நடக்கணும்னு இருக்குது இல்லையா, அதனால அவங்க கிட்ட இருந்து என்ன காப்பாத்தணும், அந்த சர்க்கிள்ல போய் மாட்டிக்கூடாதுன்னு அவங்க எண்ணத்தை காட்டினா அதிசயா இருந்தது எனக்கு. ஆஹா, இதான் போல் சொன்னார் வள்ளலார், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார், உறவு களவாமை வேண்டும். நமஸ்காரம் தான் பண்றாங்க வெளியில, அப்புறம் பாக்குறதுக்கு வெளியில. அதுக்கப்புறம் நிறைய பேர்கிட்ட போய் சொன்னாங்க, நாங்க இவ்வளவு பெரிய மனுஷங்கெல்லாம் போய் அவர் காலில் ஊந்து கூப்பிடுறோம், அப்ப கூட ஒரு வரமாட்டேன்றாருப்பா, அப்படின்னா ஒரு பெரிய சாமியாரு அப்படிலாம் போய் என்கிட்ட வரவங்க கிட்ட போய் கேட்டாங்களாம், எப்படின்னா ஒரு இருக்குது அப்படின்னா நீங்களாம் போறீங்க, நாங்க இவ்வளவு தூரம் கூப்பிடுறோம், அவர் மதிச்சு வர வரல கொள்ள. அதான் சாமியார். என்ன சாமியாரு உள்ள அம்பால உட்காந்துக்குன்னு அதை சொல்லி கொடுத்தா அதான் சாமியார். அவங்க எண்ணத்தை காமிச்சா போயிருந்தா எவ்வளவு சிக்கலா இருக்கும். அதனால ஆண்டவன் அம்பாள், நான் கேட்டேன், நான் இவங்கெல்லாம் நமஸ்காரம் பண்றாங்களே அம்பாளு, இது உண்மையிலேயே பண்றாங்களா இப்படி இல்லாம நான் அதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது. ராவான்னு சீசிவான்னு கண்டேன். அந்த அளவுக்கு வரணும். இறைவன் வந்து நம்மளை பாத்துக்கின்னு இருக்கணும். நாம இறைவனை பார்த்துன்னு இருக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கடவுள் நம்மளை பார்த்துக்கினே இருக்கணும். பார்த்துக்கினே இருந்து அவனே உடையாந்து உடையாந்து நம்மளுக்கு உதவி செய்வான், இதெல்லாம் சொல்லி கொடுப்பான், இதெல்லாம் மாடி அந்த அளவுக்கு நம்ம நல்லவங்களா இருக்கணும். வேற ஒண்ணும் இல்லை. எல்லாருக்கும் சொல்லுவானா அதை, நம்ம அந்த அளவுக்கு இருக்கணும். அந்த அளவுக்கு ஒரு மட்டு மட சாம்பிராணியா இருந்தா கூட பரவாயில்ல, நல்லவங்களா இருந்தா போதும் ஆண்டவனை பொறுத்த வரைக்கும். அவன் வந்து அது மாதிரிலாம் காப்பாற்றி வருவான். சொல்றேன், சாமியார் ஆகணும்னு ஆசைப்படுறது பெரிய விஷயம் இல்லை. உண்மையிலே சாமிங்கிற அந்த கடவுள் நமக்கு தெரிஞ்சு இருக்கணும். அத சாமி, அததான் அவர் சொன்னார், அறிதல் உணர்தல் என்பதே. அப்ப அவங்கள அவங்களும் தான் நமஸ்காரம் பண்ணாங்க, அதுவும் தான் வணக்கம் இல்லையா? எப்படி வணங்க, எதுக்கு வணங்குனாங்க? சும்மா இப்படிலாம் நமஸ்காரம் பண்ணி கூப்பிட்டாதான் இவர் வந்து அந்த மடத்துக்குள்ள வந்து உட்காந்துப்பாரு கூப்பிடுறாங்க தவிர அப்படி பண்ணக்கூடாது. நாம் நீங்களாம் கூட ஞாபகம் வச்சு எங்க நமஸ்காரம் பண்ண, எந்த ஒரு மகா நமஸ்காரம் பண்ணாலும், கோயில்ல கடவுளை நமஸ்காரம் பண்ணாலும் அறிய வேண்டும், உணர வேண்டும். அதுதான் அறிதல் உணர்தல் என்பதே வணங்குதல் இல்லையா? உங்க கஷ்டத்தெல்லாம் ஒரு பக்கம் சொல்லுங்க, வேணான்னு சொல்ல, போய் கோயில்ல போய் என் கஷ்டம் எல்லாம் தீரணும் அப்படின்னு சொல்லுங்க. ராகால துர்காவை போய் பூஜை பண்ணுங்க, ஞாயிற்றுக்கிழமையில போய் சுத்திட்டு வாங்க, அதெல்லாம் நான் வேணான்னு சொல்ல. ஒரு பக்கம் செஞ்சுனே இருந்தாலும் இன்னொரு பக்கம் இறைவா நான் உன்னை தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தோட பண்ற நமஸ்காரம் தான் உண்மையான நமஸ்காரம். ஒரு குருவிடம் போய் பண்ணும் பொழுதும், குருநாதரே உங்கள் கருத்துக்களை நாங்கள் அறிய வேண்டும், அதை நாங்கள் உணர வேண்டும் இல்லையா? அறிதல்னு ஒண்ணு இருக்கு, உணர்தல் ஒண்ணு இருக்கு இல்லையா?
பசி அப்படின்னு சொன்ன உடனே இது அறிதல், உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சு. பசின்னா என்னன்னு உங்களுக்கு தெரியாத இருக்குமா? இது அறிதல். காதால கேட்டு ஏற்கனவே உங்களுக்கு பழைய அனுபவம் இருக்கு, பசி அனுபவம் இருக்கு, தொட்டு ஓ இதுதான் சொல்றான்றது ஒரு பிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல உங்களுக்கு தெரிஞ்சிருது. இது பேர் அறிதல். பசியே எடுக்கும் போது அது உணர்தல் இல்லையா? உங்களுக்கே பசிக்கும் பொழுது நீங்களே பசியை உணர்ந்து விடுகிறீர்கள். அதான் அறிதலுக்கும் உணர்தலுக்கு வித்தியாசம். அறிதல் என்பது தகவலாக தெரிந்து கொள்வது, உணர்தல் என்பது அதை நாமே அனுபவமாக பெறுவது. அதே போல ஆன்மீக துறையில கூட இந்த உயர்ந்த விஷயங்கள் எல்லாம் இறை அனுபூதி, ஞானம், மிகப்பெரிய விஷயங்கள், யோகம், இது எல்லாம் பெரியவங்க சொல்லும் பொழுது, மகா குருமார்கள் கிட்ட கேட்கும் பொழுது போகும்பொழுது, ஆஹ் ஆண்டவா இதை நாங்கள், குருநாதரே இதை நாங்கள் அறிய வேண்டும் என்று முதலில் நாம் அறிந்து கொள்கிறோம். அதற்காக தான் நமஸ்காரம் பண்றோம். அறிந்த இந்த உண்மைகளை நாங்கள் உணர வேண்டும் என்பதற்காக நமஸ்காரம் செய்கிறோம். அதான் அறிதல் உணர்தல் என்பதே வணங்குதல். குருநாதருடைய உபதேசமாக இன்னைக்கு அதை மனதிலே குறித்து வைத்துக்கொள். யாராவது கேட்டா ஏன் வணங்குற அப்படின்னு கேட்டா, நான் அறிய வேண்டும் உணர வேண்டும் என்பதற்காக வணங்குகிறேன் அப்படி அது ஒன்று எடுத்துக்கொள்ளலாம். அதனால்தான் குருமார்கள் வந்து அந்த புற செய்கைகளை பார்த்தெல்லாம் சீடர்களை தேர்ந்தெடுப்பதெல்லாம் இல்லை. வெளியில நமஸ்காரம் பண்றதை பார்த்து, ஏன்னா இந்த மாதிரி உள்ள ஒரு ஆஹ் நான் எங்க சொத்து சாப்பிட்றதுக்கு நாங்க ஒண்ணு கும்பிட வேண்டியதாகுதுன்ற நமஸ்காரமும் அது உள்ள இருக்கும். அப்புறம் இல்ல வேற என்ன நில ஒரு சாமியார என்ன செய்யறது, கூட வரும் தொல்லை பண்றான், அவனுக்காக தான் உன்ன நமஸ்காரம் பண்றது எது எதோ நினைச்சீங்கன்னே இருக்கும். அதனால வெளி நமஸ்காரத்தை பத்தி எல்லாம் அவங்க பெருசா எடுத்துக்கிறது இல்ல. அவன் வணங்காத கூட இருப்பான், ஆனா குருவின் கருத்தை உன்னிப்பாக கவனிச்சுக்கினே இருப்பான். அதை நம்ம எப்படி செயல்படுத்துறதுன்றதுல ஆர்வமா இருப்பான், அதை செயல்படுத்தி பார்ப்பான். ஒரு ஒரு எங்கேயாவது ஒரு இடத்துல வெற்றி கண்டு விடுவான். அப்போ அவனை தேர்ந்தெடுத்து விடுவார். ஏன்னா அவன் வணங்குறானே இல்லையோ, அவன் அறிகிறான், உணர்கிறான். அதுதான் உண்மையான வணக்கம். அப்படியே எடுத்துக்கலாம். வெளிப்புற நமஸ்காரம் அவன் செய்யவே இல்லைன்னா கூட அது சாமி போர்டே எழுதி போட்டிருப்பாங்க அப்பெல்லாம், நீ என்னை வணங்குகிறாயா இல்லையா என்பது இங்கு விஷயமே இல்லை, உனது எண்ணம் என்ன என்பதுதான் இங்கு முக்கியம். அவர் போர்டு எழுதி போட்டிருந்தாங்க அப்ப முரடி ஸ்லாட்ல இருக்கும் பொழுது. ஏன்னா நானே நமஸ்காரம்லாம் பண்ண மாட்டேன். சாமி கிளாஸ் முடிஞ்சோன்னா பக்கியா பஸ் பிடிச்சாதான் ஒன்றரை மணி நேரத்துல ஆவடி போய் சேரணும். கிளாஸ் முடிஞ்சுதோ இல்லையோ இந்த பக்கம் எல்லாரும் சாமி கிட்ட ஓடுவாங்க, நான் இந்த எதிர்பக்கம் ஓடுவேன். என்ன மயிலாப்பூர்ல பஸ் விட்டா நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேல ஆயிடும். அதை விட்டா அது ஓடி போய் பஸ்ஸை பிடிச்சி பஸ்ல ஒரு மணி நேரம் பெரம்பூர் போனோம், பெரம்பூர்ல இருந்து ஒரு மணி நேரம் ஆவடி போகணும், அண்ணனூர் போகணும். அதனால டூ ஹவர்ஸ் அங்கே ஓடணும்னு எப்படா முடியும்னு பார்த்துனே இருப்பேன். சாமி கிளாஸ் முடிஞ்ச உடனே எட்டு மணி அங்க பிடிச்சா அப்பதான் பத்து மணி எக்ஸாக்டா ஒரு ட்ரெயினை விட்டா அடுத்த விட நைட் ஹவர்ஸ்ல பன்னெண்டு மணிக்கு வீட்டுக்கு போய் வேண்டியதா இருக்கு. இந்த நமஸ்காரம் போய் விபூதி வாங்குறது இதெல்லாம் ரொம்ப பழக்கமே இல்லை, வாங்குறதெல்லாம் கிடையாது ரொம்ப. அப்போ ஒரு நாள் நினைச்சேன், என்ன சாமி நமஸ்காரம் கூட பண்ணமான்னு எஸ்கேப் ஆகி ஓடுறான்னு நினைச்சேன். அதுக்கு முன்னே மறுநாள் சாமி எழுதி போட்டிருந்தேன், நீ என்னை வணங்குகிறாயா வணங்கவில்லையா என்பது எனக்கு பொருட்டே அல்ல, புரியுதா? இப்ப நமஸ்காரன்றதெல்லாம் பொருள். இங்க கூட ஏன் அதை வைக்கிறோம்? இங்க நீங்க வந்து நமஸ்காரம் பண்ண அது ஒரு சிஸ்டம் ஆக்கிட்டா எல்லாரும் கண்டிப்பா நமஸ்காரம் பண்ணியே ஆகணும். இங்க வந்து நமஸ்காரம் பண்ணிட்டு நீ சாமி கிட்ட போகணும்னு அப்படி ஆக்கி விட்டா கண்டிப்பா பண்ணி ஆகணும். அது வேணாம், சுதந்திரம் இருக்கட்டும்ட்டு தான் நமஸ்காரம் பண்றோம். அங்க யார் வேணா பண்ணிங்க, இங்க வரும்போது வரிசையா போனா போதும். ஏன்னா விருப்பம் இருக்கிறவங்க அங்க நமஸ்காரம் பண்ணுவாங்க. சில சிந்தனை வலிமையா இருக்கிறவங்க மனிதனை மனிதன் எதற்கு வணங்குவானேன்னு நினைக்கிறவங்க கூட இங்க வரலாம். அவங்களுக்கு அந்த கட்டாயம் கிடையாது, அந்த சூழ்நிலை நெருக்கத்தை ஏற்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அவங்கள ஃப்ரீயா விட்டுல, அவங்க தாராளமா போனா எனக்கு அவங்களையும் தான் என்ன பிடிக்கும். அவர் கருத்தை அறிந்தால் போதும், அதை உணர்ந்தால் போதுங்கிற நிலைமையில நான் இருக்கிறேன். ஏன்னா என் குருநாதர் அப்படி இருந்தார். புரியுதுங்களா? அதனால இதெல்லாம் கொஞ்சம் ஞாபகம் வச்சுங்க. அந்த பொய் நமஸ்காரம், போலி நமஸ்காரம், இதெல்லாம் வந்து நம்ம கிட்ட இருந்தே எடுத்து நம்மளுக்கு ஏதாவது மனசுல ஒரு நமஸ்காரம்ன்றதுக்கு இந்த ஒரு அர்த்தத்திற்கு தான் நமஸ்காரம் பண்ணணும். இந்த மாதிரி எல்லாம் தப்பு நமஸ்காரம் எல்லாம் பண்ணக்கூடாது. என்ன பண்றது, உன்னை கூப்பிடணும், அதுக்காக உன்னை ஊரு இப்படிலாம் பண்ணி ஊறி ஊறி கூப்பிட்டாதான் நீ வருவ, இதோ இதெல்லாம் தப்பு. அதெல்லாம் அறிய வேண்டும், உணர வேண்டும் என்பதற்காக மட்டும் அந்த நமஸ்காரம் இருக்கணும். அது நம்மளுக்கு பிடிக்கலன்னா அந்த இடத்துல நமஸ்காரம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, அங்க நம்ம போக வேண்டிய அவசியமும் இல்லை. அதனால வசந்த நவராத்திரியில இதெல்லாம் எழுதி இப்படிலாம் இருந்தா பகவானுக்கு பிடிக்கும். வர உடனே பகவானுக்கு அந்த கருத்துக்கள் பிடிக்கும். இவன் எந்த கருத்தை மையமாக வைத்து வாழ்கிறார். இல்லைன்னா என் அம்பாள் எனக்கு சொல்லி கொடுத்து ஏன் காப்பாத்தணும் அந்த இடத்த, இல்லையா? ஒரு பொய் நமஸ்காரம் பண்றவங்கள எனக்கு அம்பாள் ஏன் சொல்லி கொடுக்கணும்? அந்த கருத்தை நான் உள்ளே வாங்கி அதை வைத்துக் கொண்டு வாழ்கிறேன். இந்த வாழ்க்கைக்கு கடவுள் கரு, குருநாதர் எண்ணம் கரு, இறை உணர்வு கரு என்று அதை ஆதரவு வைத்து வாழ தொட்டு அது அவர்களுக்கு பிடித்திருக்கிறது அம்பாளுக்கு. அதனால நான் கேட்காமலே அவங்களே வந்து ஏமாந்துட போறேன் நம்ம பையன் தானே சொல்லிட்டு டக்குனே வர வர இதை போல நினைக்கிறேன், வானா உஷாரா, அவ்வளவுதான். சரி, நான் அதை நான் வெளில சொல்ல முடியுமா நேரத்துக்கே? இல்லைங்க நீங்க போயிட்டு வாங்க, நம்மளுக்கு எல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது, நான் கிறிஸ்துமஸ் கொண்டாடுவேன், நான் இது பண்ணுவேன், அதெல்லாம் நீங்க அதெல்லாம் நீங்க என்ன ஒண்ணா பண்ணீங்கன்னாங்க. எல்லாம் வரல, என்ன ஃப்ரீயா விட்டுருங்கன்ட்டு அனுப்பிச்சு விட்டேன். அதனால இதெல்லாம் நினைவிலே கொள்ளுது. சின்ன அளவுல காப்பாத்துன்னு தான் சொல்றேன், இதோட பெரிய பெரிய அளவுல எல்லாம் குருமார்களும் கடவுள்லாம் காப்பாத்தி எல்லாம் இருக்கிறாங்க. அதனால் இப்போ நேரமாகி விட்டது. ராமநாம பஜன்.